அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல இறை பரம்பொருளை வணங்கி ASTRO SPIRITUAL YouTube சேனலிலிருந்து ராம் தர்ஷன் பேசுகிறேன். இன்றைய பதிவு எதை பற்றியது என்றால், ஒவ்வொரு ராசிக்காரர்களும் அவர்கள் செய்ய வேண்டிய தானங்கள் என்ன என்று இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். மேஷம் முதல் மீனம் வரை 12 ராசிகள் உள்ளது அல்லவா? ஒவ்வொரு ராசிக்காரர்களும் என்னென்ன தானங்கள் செய்ய வேண்டும் அதை பற்றி பார்க்க இருக்கிறோம். மேஷ ராசிக்காரர்கள் குலதெய்வ வழிபாட்டை தவறாமல் செய்ய வேண்டும். சிவன் கோயில்களுக்கு சென்று வரும்போது வாசலில் உள்ள ஏழைகளுக்கு தவறாமல் தானம் செய்ய வேண்டும். பணக்காரராக விரும்பும் மேஷராசிக்காரர்கள் மாற்றுத்திறனாளிகளுக்கு தேவையான பொருட்களை தானம் செய்தால் பலன் கிடைக்கும். ரிஷபராசிக்காரர்கள் செவ்வாய்க்கிழமைகளில் சாம்பார் சாதம் தானம் செய்ய வேண்டும். இதனால் செல்வம் பெருகும். மேலும் ஏழை பெண்களின் திருமணத்திற்கு உங்களால் முடிந்த பொருட்களை தானம் செய்யுங்கள். இதனால் தடையில்லாத முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். மிதுன ராசிக்காரர்கள் தவறாமல் பித்திரு வழிபாடு செய்ய வேண்டும். புதன்கிழமைகளில் பெருமாளை தரிசனம் செய்து வெண் பொங்கலை உங்களால் முடிந்த அளவுக்கு தானம் கொடுங்கள். எல்லாவித செல்வமும் தேடி வரும். மேலும் ஏழை மாணவர்களுக்கு படிப்புக்கு பணதானம் கொடுப்பதும் நல்லதுதான். கடகராசிக்காரர்கள் பசுமாட்டுக்கு உணவு தானம் செய்வதை வழக்கமாக கொள்ள வேண்டும். இது குடும்பத்தில் வறுமையை விரட்டி செல்வத்தை சேர்க்க உதவும். மேலும் ஏழை நோயாளிகளுக்கு மருந்து வாங்கி தானம் கொடுத்தால் உங்களுக்கு நிம்மதியான வாழ்வு கிடைக்கும். சிம்மராசிக்காரர்கள் ஏழை எளியோர்களுக்கு அடிக்கடி தயிர் சாதம் தானம் செய்ய வேண்டும். இதனால் உங்கள் மனதில் அமைதி ஏற்படும். மேலும் மாற்றுத்திறனாளிகளுக்கு தேவையானதை கேட்டு வாங்கி கொடுங்கள். அது புண்ணியத்தை சேர்க்கும். கன்னிராசிக்காரர்கள் குரு பகவானை தவறாமல் வழிபட வேண்டும். கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு கோதுமையால் ஆன இனிப்பு மற்றும் உணவுப் பொருட்களை தானம் செய்ய வேண்டும். மேலும் ஏழை மாணவர்களுக்கு நோட்டு, பென்சில், பேனா வாங்கி கொடுக்கலாம். இது உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். துலா ராசிக்காரர்களுக்கு விநாயகர் வழிபாடு கை கொடுக்கும். அடிக்கடி ஏழை எளியோர்களுக்கு வெண்பொங்கல் தானம் செய்யுங்கள். இதனால் புதிய சொத்துக்கள் உங்களை வந்து சேரும். மேலும் ஆதரவற்ற இல்லங்களில் தங்கி படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு படிப்பு உதவி தொகை தானமாக கொடுத்தால் உங்களுக்கு வாரிசுகளுக்கு நல்லது நடக்கும். விருச்சிக ராசிக்காரர்கள் தங்களால் இயன்ற அளவு மாற்றுத்திறனாளிகளுக்கு தானம் செய்ய வேண்டும். கடன்கள் தீர லட்சுமி நரசிம்மரை வழிபட்டு பானகம் தானம் செய்யலாம். மேலும் அம்மன் கோயிலுக்கு வரும் பக்தர்களுக்கு சர்க்கரை பொங்கல் தானம் செய்தால் பணவரவு அதிகரிக்கும். தனுசு ராசிக்காரர்கள் தவறாமல் முருகனை வழிபட வேண்டும். குரு பகவானுக்கு கொண்டை கடலை மாலை அணிவித்து பிறகு பக்தர்களுக்கு தானம் செய்யலாம். வாரம் ஒரு முறை செவ்வாய் அல்லது வெள்ளிக்கிழமை துர்க்கை அம்மனுக்கு மலர் தானம் செய்யலாம். மேலும் செவ்வாய்க்கிழமைகளில் சாம்பார் சாதம் தானம் செய்யலாம். அதனால் வாழ்வு செழிக்கும். மேலும் வயதான பெண்களுக்கு தானம் செய்தால் நல்லது நடக்கும். மகர ராசிக்காரர்கள். மகர ராசிக்காரர்கள் ஏழை பெண்களின் திருமணத்திற்கு உங்களால் முடிந்ததை தானமாக கொடுக்க வேண்டும். மேலும் வாயில்லா ஜீவனங்களுக்கு தீவனம் வாங்கி கொடுக்கலாம், அதாவது உணவு வழங்கலாம். கோயில்களில் சீரமைப்பு பணிகள் நடக்கும்போது தானம் செய்தால் வீட்டில் லட்சுமி கடாட்சம் உண்டாகும். கும்பராசிக்காரர்கள். கும்பராசிக்காரர்கள் குலதெய்வ வழிபாட்டை மறவாமல் செய்ய வேண்டும். ஏழைகளுக்கு கதம்ப உணவை அடிக்கடி தானமாக கொடுக்க வேண்டும். இதனால் உங்களுக்கு வரும் பணவரவு இரட்டிப்பாகும். மேலும் ஏழை நோயாளிகளுக்கு மருந்து மாத்திரை வாங்கி கொடுத்தால் வளமான வாழ்வு அமையும். இறுதியாக மீன ராசிக்காரர்களுக்கு பௌர்ணமி நாட்களில் சிவ தரிசனம் செய்வது நல்லது. ஏழை மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவினால் புண்ணியம் அதிகரிக்கும். மேலும் நல்லெண்ணெய் தீபம் தானம் செய்யலாம். ஐயப்ப பக்தர்களுக்கு உதவினால் கூடுதல் நன்மை உண்டாகும். ஆகவே ஒவ்வொரு ராசிக்காரர்களும் அவர்களுக்கான எந்த தெய்வத்தை வழிபட வேண்டும், எந்த தானம் யாருக்கு தானம் கொடுக்க வேண்டும் என்பதை புரிந்து வாழ்வில் வளம் பெற வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.